ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி நாங்கள் கேரளா தான் கிளம்பிட்டுருக்குறோம். இன்றைக்கி சண்டே, அது ஒன்று நானும் பாப்பாவும் ஊருக்கு கிளம்பியாச்சு பஸ்ஸில். நாங்கள் பஸ்ஸில் கொஞ்சம் தூரம் போனதுமே மழை பெய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லேசாக துள்ளி வருது. அங்கிட்டு போக போக அப்படியே மழை வந்துருச்சு. பார்த்தீங்களா, செம்ம கருப்பு. இப்போ மழை லேசாக துள்ளி போட்டுட்ருக்குது. காலையில் நாங்கள் டிஃபன் வேலை முடிச்சு தான் நாங்கள் கிளம்புனோம். அப்போவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, லெவன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. வந்து பஸ் ஸ்டாப்பில் நின்று பஸ் ஏறி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி போகும்போது பஸ் ஏறி கொஞ்சம் தூரம் போனதுமே மழையும் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம ஊர் எத்தனைக்காச்சு, பாலக்காடு கொல்லங்கோடு மாஞ்சரையில் தான் நம்ம ஊர் இருக்குது. பார்த்தி இப்போ நம்மளோட ஸ்டாப் எத்தனைக்காயிடுச்சு. இப்போ நாங்கள் இறங்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் போனதுமே அம்மா சாப்பாடெல்லாம் ரெடியாக்கி வச்சுட்டாங்க. இன்றைக்கி வாங்க என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் மீன் குழம்பு, மீன் வறுவல், சில்லி, மீன் அச்சார், உண்டை அரிசி சாப்பாடு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். இப்போ நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அம்மானா, அம்னா, சனா குட்டி, நான் எல்லாருமே சாப்பிட்டுட்ருக்கோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் மீன் அச்சார் தான் ஸ்பெஷல். இது கோழிக்கோட்டிருந்து எங்கள் அண்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மீன் அச்சாறு.
ശരി, അമ്മാന അമ്മിക്കൊക്കെ മീൻ മതിയാ? ഇനി വേണം മീന്? മീൻ നന്നായിട്ടുണ്ടോ? മീന് പോയിട്ടുണ്ടാ? നന്നായിട്ടുണ്ടോ മീന്? നീ കഴിച്ചാ?
இப்போ நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கேரளா உண்டை அரிசியும் மீன் குழம்பும் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே லேசாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஓ, இப்போ ரொம்ப மழை பெய்யுது. இப்போ நாங்கள் எல்லாருமே உள்ளே விளையாடிட்டு இருக்கிறோம். நம்ம ஃபியா பாப்பாவும் இன்றைக்கி வந்திருந்தா. வாங்க ஃபியா பாப்பாவோட பாட்டெல்லாம் கேட்கலாம். அவள் எப்படி பாடுறான்னு நீங்களும் பாருங்கள். செம்மையாக இருந்துச்சு பாட்டு. நீங்கள் பாட்டு கேட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
One two three. ആ
പറ. ഉറക്കപ്പാടണം. നേരെ കൈ വെക്കോ. അങ്ങനെ കൈ. Are you sleeping? അയ്യേ, ടൂണൊന്നും വേണ്ട. കാലിലോട്ട് വെയ്യേ. നേരെ ഉറക്കപ്പാട്.
സൗണ്ടിൽ പാടാ.
You sleeping, are you sleeping? Are you sleeping? Are you sleeping? Da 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 da.
Black ding dong, bang, ding dong, bang, ding dong, bang.
ആ കഴിഞ്ഞു.
അടുത്തത് കുഞ്ഞിനൊരു കൊച്ചമ്മളി കൊച്ചു കുഞ്ഞിനൊരു കൊച്ചമ്മളി വെച്ച് കാച്ചു വെച്ച ചോടുപ്പ ഓടിച്ച നന്നാക്കി കുഞ്ഞിനാവ് പൊഴിയപ്പ പാവം വെച്ചൊക്കെയാണ്.
അടുത്തത് വലിയ പഴവാടി.
ம்.
ബാക്കി പിന്നെ ഇത് മടങ്ങി തരും നീ ഉണക്കത്തെ പാടും.
പിന്നെ
அப்படி கொஞ்ச நேரம் ஃபியா குட்டி கூட விளையாடி அப்படி பெரியம்மா வீடு சின்னம்மா வீடு எல்லா வீட்டுக்கும் போய் அவங்க கூடயெல்லாம் பேசியும் போட்டு இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். மழையும் கொஞ்சம் விட்டுருச்சு. இப்போ நாங்கள் ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போக போகிறோம். அத்தா கொண்டு விட வருது பஸ் ஸ்டாப்புக்கு. இப்போ நாங்கள் பஸ் ஏறக்கு போயிட்டு இருக்கிறோம். அத்தா தான் கொண்டு விட வர்றது. நாங்கள் பஸ் ஸ்டாப்பில் போய் நின்றதுமே அங்கே தண்ணி வந்துட்டு இருக்குது மலையில். பார்க்குறக்கு செமையாக இருந்துச்சு. இதுதான் நம்ம சீதார் உண்டு பலகப்பாண்டின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு. அங்கே நிறைய தண்ணி இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடத்த நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இது பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.